என்னம்மா சுத்தம் பண்ணிட்டு இருக்கீங்க? சமையல்லாம் முடிஞ்சிருச்சா?
இல்லை, இனிமேல் தான் சமைக்க போகிறேன். சமைக்கிறதே சுத்தம் பண்ணிட்டு தான் சமைக்கணும், அதுதான் ஹைஜீனிக்.
அம்மா இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் என்னது?
இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் என்னன்னா, இங்கே பாருங்க,
என்னது அது?
காடை
ஆ.
காடை அப்புறம் இது வந்து வாத்து. இது வந்து வாத்து. இன்னைக்கு ரெண்டுமே வந்து கண்ட்ரி சிக்கன் தான். ம் பாருங்க, சூப்பராக இருக்குது. இதில் வந்து வறுவலும் இதில் காடையில் வந்து குழம்பும் செய்ய போகிறேன். எப்படி India country chicken.
எந்த கண்ட்ரி சிக்கன்மா? ம்.
நீங்களும் இது மாதிரி வந்து நாட்டு சிக்கன் நாட்டு சிக்கன் வாங்கி சாப்பிடுங்க. இது வந்து கொழுப்பே இல்லாது, மேற்கொண்டு நல்லா ஸ்ட்ரென்த்தும். வாங்க, இது ரெண்டு எப்படி செஞ்சு சமைச்சு சாப்பிட்லான்னு பார்க்கலாம். வாங்க சமைச்சு சாப்பிட்லாம். ம் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து கழுவியும் சாப்பிட்லாம், இல்லை இப்படி கழுவாமையும் சாப்பிட்டாலும் நல்லதுங்கிறாங்க. நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், இதை கழுவி சாப்பிட்லாமா இல்லை கழுவாமல் இப்படி சமைச்சு சாப்பிட்லாமான்னு.
அவங்க கமெண்டே பண்ண மாட்டாங்கம்மா உங்களுக்கு.
பரவாயில்ல, இதை வச்சு அது கமெண்ட் பண்ணுவாங்க. நீங்கள் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வந்து இப்போ ஒரு மூணு பூண்டு, இஞ்சி ஒரு பெரிய துண்டு, அப்புறம் வந்து பச்சை மிளகாய், ரெண்டு பெரிய வெங்காயம். இதை வந்து ஒன்றும் பாதியமாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம்.
என்னம்மா ஒன்றும் பாதின்னு சொன்ன, அப்புறம் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாங்கிறம்மா.
ம் நம்ம முக்கால்வாசி ஏதோ வாய் தரேன் இந்த இந்த மாதிரி முக்கால் பதத்துக்கு அரைச்சிக்கலாம். பாருங்க, நம்ம வந்து ஒரு கழுவு கழுவிக்கலாம். எதுக்கும் ஒரு கழுவு கழுவிக்கலாம். நல்லா குடிக்கிற தண்ணி நல்ல தண்ணி ஊற்றி ஒரு வாஷ் மட்டும் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஏன்னா இதெல்லாம் சூடு, அதனால நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். பாருங்க, எண்ணெய் சுட்டுச்சு. இப்போ வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இந்த மசாலாலாம் போட்டுக்கலாம். இதோடு வந்து நான் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டு போட்டுக்கிறேன். வெங்காயம் நறுக்க தேவையில்லை, சின்ன வெங்காயம் அப்படியே அந்த வே வே அப்படியே வெந்துடும். இப்போ ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருந்தோம்னா அது போட்டுக்கலாம். இதோடய தக்காளி போட்டுக்கலாம். ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பிடிச்சிக்கும், அதுக்காக இதோடய சேர்த்து தக்காளி போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒன்றரை ஸ்பூன் உப்பு. இதுதான் இதை கழுவி வச்சுருக்க வாத்தை போட்டுக்கலாம். இப்போ ஒரு கிண்டி கிண்டிட்டுக்கலாம். இது வந்து நல்லா கொழுப்பே இல்லாத ப்ரோட்டீன் மட்டும். உங்கள் வீட்டில் சின்ன குழந்தைங்க பெரியவங்களாம் சாப்பிட்றவங்களுக்கு வந்து நல்லா இது கொடுக்கலாம், நல்ல ஹெல்த்து. இப்போ ஒரு கிளாஸ் தண்ணி. இதுக்கு வந்து கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றினா சீக்கிரம் வெந்துடும், நல்லாயிருக்கும். பச்சை தண்ணி ஊற்றுற விட ஊற்றி நாலு விசில் விட்டு சிம்மில் வச்சு ரெண்டு விசில் விட்டால் தான் நல்லா பஞ்சு மாதிரி வேகும். இல்லைன்னா நறக்க நறக்குன்னு இருக்கும், உடம்புக்கும் கெடுதல். இங்கே பாருங்க, சூப்பராக நமக்கு நான் வாத்து ந நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ வந்து தேங்காய் ஊற்றலாம். தேங்காய் ஊற்றாமல் சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் எங்களுக்கு தேங்காய் ஊற்றினா குழம்பு கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக வரும். ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் மட்டும் இதை கொதிக்க வச்சு இறக்கி போயிடலாம். இங்கே பாருங்க, கொத்தமல்லி இழுக்குனா சூப்பராக நம்மளோட வாத்துக்கறி ரெடி. இங்கே பாருங்க, இப்போ இந்த காடையவும் நல்ல தண்ணி ஊற்றி ஒரு கழுவு மட்டும் கழுவிக்கலாம்.
இப்படி கையை இப்படி பிடிச்சி வச்சு செஞ்சால் விழுகாது. இப்போ வந்து சட்டி சூடாயிடுச்சு. கடாய் சட்டி நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஏன்னா காடை சூடு. அதில் வந்து ஏலக்காய், கிராம்பு, பட்டை இலை, பிரிஞ்சி இலை, அவ்வளோதான். இப்போ சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். அப்புறம் இதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கலாம். மற மறந்துட்டேன், அதான் இப்போ போட்டேன். இந்த பொடியை நறுக்குன தக்காளி ஒரு பெரிய தக்காளி போட்டுக்கிறேன். இப்போ கழுவி வச்ச காடையை போட்டுடலாம். ஒரு பெரட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கிறேன். இதுக்கு தேவையான மல்லித்தூள், மிளகாத்தூள், உப்பு போட்டுக்கலாம். போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி வந்து இதுக்கு வந்து தண்ணி தெளித்து விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம வறுவல் மாதிரி செய்யப்படுறதுனால தண்ணி தெளிச்சு விட்டாலே போதும். அந்த தண்ணியிலே சீக்கிரம் இது வந்து சூப்பராக சீக்கிரமே குக் ஆயிரும் காடை. அதுதான் இது நல்லா ஸ்பெஷல் வேறு. இது செம்ம ப்ரோ ப்ரோட்டீன், கொழுப்பே வேணாம், எனக்கு ப்ரோட்டீன் மட்டும் வேணுங்கிறாங்க. வாரம் ஒரு டைம் இந்த காடையை செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக ப்ரோட்டீன் சத்து கிடைக்கும். இங்கே பாருங்கள், முக்கால் பாகம் வெந்துருச்சு. இப்போ வந்து கொஞ்சோண்டு தேங்காய் பேஸ்ட்டு போட்டு கிண்டி விட்டு சிம்மில் வச்சுட்டா நல்லா சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்து வறுவல் ரெடி ஆயிரும், காடை வறுவல். இங்கே பாருங்கள், சூப்பராக காடை வறுவல் பஞ்சு மாதிரி ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லியை போட்டு ஒரு கிண்டி கிண்டி விட்டால் சூப்பரான காடை வறுவல் தயார். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் நம்ம வீட்டில் என்னென்னா சுட சுட சாப்பாடு, வந்து வாத்து குழம்பு, அப்புறம் காடை வறுவல், அப்புறம் வந்து ரசம், அப்புறம் வந்து தேங்காய் சட்னி. ஒருத்தவங்களுக்கு மட்டும் வெஜிடேரியன், அவங்களுக்கு தேங்காய் சட்னியும் இந்த தோசையும். இதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல். வாங்க சாப்பிட்லாம்.